Welcome to Sarasus Samayal. வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு தக்காளி தொக்கு தான் செய்ய போகிறோங்க. இதை வந்து நீண்ட நாள் கெட்டு போகாமல் வச்சுக்கிறதுக்கு நம்ம எப்படியெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேங்க. நம்ம வந்து தக்காளி தொக்கெல்லாம் செய்யும்போது தண்ணி படாமல் நம்ம வச்சுக்கணுங்க. அதே மாதிரி இந்த தக்காளி தொக்கு செய்கிறதுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட விடாமல் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேங்க. வாங்க இந்த மாதிரி தக்காளி தொக்கு எப்படி செய்கிறது பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற தக்காளி தொக்குக்கு 1.5 கிலோ அளவுக்கு நான் இந்த மாதிரி நல்ல கலரான தக்காளியாக பார்த்து வாங்கி எடுத்திருக்கேங்க. இந்த தக்காளியை நம்ம வந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிடணும். தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட ஈரமே இல்லாமல் இந்த மாதிரி நல்ல ஒரு வெள்ளை துணி வச்சு தொடச்சி எடுத்துடணுங்க. அந்த ஈரமே இருக்கக்கூடாது நம்ம வதக்கும் போது. இந்த மாதிரி நல்லா தொடச்சிக்கணுங்க. இப்போ இதே மாதிரி எல்லா தக்காளிகளையும் நான் இப்போ வந்து நல்லா தொடச்சி எடுத்துட்றேங்க. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி வச்சுருந்த பாத்திரத்தையுமே நல்லா தொடச்சிட்டு தான் நம்ம அதில் போட்டுக்கிறோம். மறுபடியும் அதில் போட்டுட்டு அந்த மேல் பகுதி காம்பெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதையெல்லாம் இப்போ நம்ம வந்து நீக்கிடணும். எல்லா தக்காளியிலையுமே அதை மட்டும் நீக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து கொஞ்சம் புளி இதுக்கு எடுத்துக்கணுங்க. 1 கிலோவுக்கு வந்து 50 கிராம் புளி எடுத்துக்கலாம். புளியில் வந்து அந்த நாரெல்லாம் இருக்குது இல்லைங்களா, தூசி நார் இதையெல்லாம் வந்து நல்லா சுத்தப்படுத்தி எடுத்துக்கணும். புளியையும் சேர்த்து தான் நம்ம வதக்க போகிறோம், அப்படியே தான் அரைக்க போகிறோம். அதனால் நம்ம வந்து சுத்தப்படுத்தி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம தக்காளியில் காம்பு சுத்தம் பண்ணணும்னு சொன்னேன் இல்லைங்களா, இப்போ அந்த காம்பு பகுதிகள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி சுத்தப்படுத்தி நம்ம எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். எல்லா தக்காளியிலையும் நம்ம இதே மாதிரி ரிமூவ் பண்ணிடலாங்க. சாதாரணமாகவே நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் போது இந்த மாதிரி காம்பு பகுதியை நீக்கிட்டு செய்கிறது நல்லதுங்க. இப்போ இந்த காம்பு பகுதி எல்லாமே நீக்கி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை நம்ம வாணலியில் சேர்த்து வதக்க தான் போகிறோம். ஒரு பெரிய வாணலி எடுத்துக்கிட்டேங்க. ஒரு நல்ல ஒரு கெட்டியான வாணலியாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து 100 மில்லி அளவுக்கு நீங்கள் கடலெண்ணெய் ஊற்றலாம், ரீஃபைண்ட் ஆயில், நல்லெண்ணெய் எது வேணால் விட்டுக்கலாம். அதிலே வந்து தக்காளியை சேர்த்துடணும். தக்காளியை சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க புளியையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம சிம்மில் போட்டுடலாம். தக்காளி வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணுங்க. நான் 1.5 கிலோ தக்காளிக்கு வதங்கிறதுக்காக 100 மில்லி எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. அதே மாதிரி தாளிக்கிறதுக்கும் நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டால் தான் இது வந்து ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அது வந்து எப்படி வதங்கி வருதுங்கிறத காட்டுறேன். நான் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே வதக்குனதுக்கப்புறம் தண்ணி விட்டு வந்துச்சு. இப்போ வந்து 1/4 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வருது. அப்படியே நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணுங்க. இது வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கூட ஆகலாம் நம்ம சிம்மில் போட்டு வதக்கினா. அதனால் இந்த வேலையை வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணுங்க. ஏன்னா தக்காளியில் இருக்க இந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வரணும். பாருங்கள், இப்போ தக்காளியிலேருந்து பிரிஞ்சு எல்லாமே அப்படியே நல்ல ஒரு ஈரத்தன்மையோட கொழகொழப்போட இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இதை நம்ம பொறுமையாக வதக்கும் போது தான் அடுத்தடுத்த ஸ்டேஜில் நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். பாருங்கள், மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் வதக்கினதுக்கப்புறமா தான் இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குங்க.
இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பட்டுருச்சு. இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இது வந்து கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரும். இன்னுமே கொஞ்சம் கெட்டியாகி வரணுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆயிக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா ஆறினதுக்கப்புறமா இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்க்குறேங்க. மிக்சி ஜார்லேயும் வந்து ஒரே தடவையில் சேர்த்துறாதீங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சத்தை அரைச்சிக்குங்க, அதுக்கப்புறமா நீங்கள் அரைக்கலாம். அதே மாதிரி இதை அரைக்கும்போது ஒரு சொட்டு கூட நீங்கள் தண்ணி விடாதீங்க. தண்ணி விடாமல் தான் நம்ம அரைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்ததை அரைச்சிட்டு வந்துட்டேன். மீதி இருக்க தக்காளி விழுதையுமே நான் இதே ஜார்லேயே தான் சேர்க்குறேன். ஒரே தடவையில் சேர்த்தா எல்லா பக்கமும் வெளியில் தெரிச்சிரும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டேன். ரெண்டாவது அரைக்கிறத கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்குங்க. இப்போ நான் தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிட்டுங்க. அந்த வாணலியில் வந்து 100 மில்லி அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். 100 மில்லி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. கண்டிப்பாக 1.5 கிலோ தக்காளிக்கு 200 மில்லியாவது சேர்க்கணும். கடுகு தாளித்து பெருங்காயம் மட்டுமே தாளிச்சுக்கிட்டேங்க. கருவேப்பிலையெல்லாம் இதுக்கு வேண்டாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை வந்து நல்லாவே சிம்முக்கு கொண்டு போயிருங்க, குறைச்சி வச்சுருங்க. இப்போ வந்து காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள், அதாவது நான் இன்றைக்கி ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. இதுலேயே 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேன். காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்தா நல்லா கலர் கொடுக்கும். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கல் உப்பு சேர்த்தா தான் இந்த தக்காளி தொக்கெல்லாமே நல்லா ருசிப்பட்டு வருங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை வந்து குறைச்சே தான் வச்சுக்கணும். கொஞ்சம் குறைவாக இருந்துச்சுங்க, அதனால் நான் வந்து மறுபடியும் சேர்க்குறேன். எப்படியும் 1.5 கிலோவுக்கு 50 கிராம் உப்புக்கும் குறைவில்லாமல் சேர்க்கணுங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம முழு தக்காளியை வதக்கிறது தான் ரொம்ப லேட்டாகுங்க. இந்த மாதிரி அரைச்ச தக்காளி விழுத இந்த மாதிரி தொக்கு செய்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டக்குன்னு ஈஸியாக ரெடி ஆயிரும். பாருங்கள், இது ஒரு 10 நிமிஷம் கூட ஆகலை. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு சிம்மில் போட்டு இப்போ இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. இப்போ பாருங்கள், அந்த ஓரத்தில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆறினதுக்கப்புறம் ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்மளோட தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஓரத்தில் எண்ணெய் இருந்தால் தான் இது வந்து நாள் பட கெட்டு போகாமல் இருக்கும். இதை நீங்கள் 6 மாதம் வச்சுருந்தீங்கன்னா கூட கெடவே கெடாதுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயங்க, நீங்கள் மிக்சியில் அரைச்ச தக்காளி விழுத வாணலியில் சேர்த்து வதக்கும்போது ஒரு சொட்டு கூட தண்ணி விட்டுறாதீங்க. அப்போ தான் நீண்ட நாள் கெடாமல் இருக்கும். அதுவும் தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு கேட்கவே வேண்டாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வெளியிலலாம் எங்கேயாவது போனால் சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக இதை எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் இதை கொஞ்சமாக ஒரு பாட்டிலில் எடுத்து வெளியில் வச்சு யூஸ் பண்ணிவிட்டு மீதி எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஒரு டைட்டான பாட்டிலில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அப்பப்போ நீங்கள் தேவைக்கு எடுத்துக்கங்க. ஆனால் கண்டிப்பாக தண்ணி மட்டும் படவே கூடாதுங்க. ஈரம் பட்டுச்சு அப்படின்னாலே இந்த ஊறுகாயெல்லாம் கெட்டுரும்.
அப்புறம் நல்லா ஆறினதுக்கப்புறமா தாங்க பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி நம்ம தக்காளி விலை கம்மியாக கிடைக்கும்போது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா அப்பப்போ சட்னி அரைக்க முடியாத நேரங்களில் எடுத்து பயன்படுத்திக்கலாம். இதை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் இந்த தக்காளி தொக்கு, அதாவது தக்காளி ஊறுகாயின்னு சொல்லலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயங்க, கரூர் டு ஈரோடு ரோட்டில் இருக்கிற வேட்டமங்கலம் அப்படிங்கிற ஊரில் கரூர் ராசம்மாள் கல்வி நிலையம் இருக்குங்க. இங்கே வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் 10ஆம் தேதி நடக்க இருக்குது. அதற்கான விவரங்கள் எல்லாமே இப்போ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். நீங்கள் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி கலந்துக்கலாங்க. அனுமதி இலவசம்தாங்க. நம்மளுடைய பாரம்பரியமான விளையாட்டுக்கள்லாம் நிறைய அங்கே நடக்க இருக்குங்க. கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.